Morning team, myself twelve percentage Manikandan. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பியூரிஃபை அப்படிங்கக்கூடிய ஷாப் கேட்டகரியில் உள்ள ப்ராடக்ட்டை பற்றி நம்ம வந்து டீப்பாக பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்க போது, ஸோ கவனமாக கவனிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நம்ம கரெக்டாக உன்னிப்பாக கவனிச்சோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம நாட்டை தவிர மற்ற அதர் நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரொம்ப தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஒரு துணியால் கூட தண்ணியை சுத்தப்படுத்தி தான் அந்த தண்ணியை குடிக்கக்கூடிய சுச்சுவேஷனில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கான குடிநீரை நாம தாங்க கரெக்டாக சுத்தமான ஒரு இடத்த வந்து தேடணுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ராடக்ட்டில் ஒரு முக்கியமான ரெண்டு விஷயத்தை அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ டிடிஎஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ, அதே போல் பிஹெச்சில் இருக்கக்கூடிய ஒரு அளவையும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இது என்ன பொறுத்த டிடிஎஸ் அப்படின்னா என்ன ஸோ அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தானேங்க. டோட்டல் டிசர்வட் சாலிட் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாட்டரில் இருக்கக்கூடிய தேவையில்லாத இந்த பாக்டீரியாக்கள், அதுக்கப்புறம் வந்து கேன்சர் விளைவிக்கக்கூடிய அந்த நச்சுத்தன்மை வாய்ந்த அந்த ஒரு சில இஷ்யூவான பாக்டீரியாலாம் வந்து இருக்குது அப்படின்னா அதை வந்து அவாய்ட் பண்ணக்கூடிய மேஜர் விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தவிர்க்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஹியூமன் வந்து நம்மளுடைய பாடியில் வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச்சோட அளவு வந்து பார்க்கும்பொழுது ஏழு புள்ளி முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூமனுடைய பாடியில் இருக்கக்கூடிய அந்த பிஹெச்சோடைய மதிப்பை வந்து பார்த்தீங்கன்னா தக்க வைக்கும். இது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஹியூமனுடைய பாடி வந்து ரொம்ப ஒரு ஆற்றல் நிறைந்த ஒரு விஷயத்தை வந்து கொடுக்குங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக ஒரு அஞ்சு ஃபங்க்ஷன் வந்து இந்த ஒரு வாட்டர் பியூரிஃபைல வந்து சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு நம்ம சொல்லலாம். ஸோ அது என்ன மாதிரி விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீ செடிமெண்ட் ஃபில்டராக இருக்கட்டும், கார்பன் பிளாக்காக இருக்கட்டும், பிபி ஃபில்டராக இருக்கட்டும், இல்லை ஆ இல்லை ஆர்ஓ ஃபில்டராக இருக்கட்டும், டிஸ்ரப்டர் அப்படிங்கக்கூடிய ஒவ்வொரு ஃபங்க்ஷன் பற்றி நம்ம டீப்பாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ செடிமெண்ட் ஃபில்டர்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ப்ரீ செடிமெண்ட் ஃபில்டர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் வந்து நம்மளோட கனெக்ஷன் கொடுக்கும்போது நம்ம நார்மல் வாட்டர் வந்து நம்மளோட பியூரிஃபைல போகும்போது ஒரு மேஜிக் நடக்கும். நம்ம கண்ணுக்கு தெரியாத இருக்கக்கூடிய மண்ணாக இருக்கட்டும், கற்களாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழு முழுமையாக ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கான ஒரு ப்ரீ செடிமெண்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு ஃபில்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக வந்து பண்ணும். ஸோ செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கார்பன் பிளாக் ஃபில்டர். இது என்ன மாதிரி விஷயம் பண்ணும் பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்டரில் இருக்கக்கூடிய கெமிக்கலாக இருக்கட்டும், கலர்ஸாக இருக்கட்டும், துர்நாற்றமாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழிக்கக்கூடிய தன்மையை வந்து இந்த ஃபில்டர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பெஸ்ட்டாக வந்து ப்ரொவைட் பண்ணும். ஸோ மூணு வந்து பார்த்தீங்கன்னா பிபி ஃபில்டர்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த செடிமெண்ட் ஃபில்டர் மைக்ரோ லெவல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத மைக்ரோ லெவலில் இருக்கக்கூடிய மண்ணை வந்து பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணக்கூடிய விஷயமும் பண்ணும். அதே போல் ஒரு ஸ்பாஞ்ச் அளவுன்னு ஒரு கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்பாஞ்ச் டூல் வந்து பார்த்தீங்கன்னா zero point zero zero five percentage வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய மொத்த துகளையும், அதாவது கண்ணுக்கு தெரியாத மைக்ரோ லெவலில் இருக்கக்கூடிய மண்ணை வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக தொடச்சி எடுக்கக்கூடிய வேலையை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே பண்ணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து இந்த ஃபில்டர் மூலமாக சொல்லியிருக்காங்க. ஃபோர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ரோ ஃபில்டர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரோ ஃபில்டர் வந்து பார்த்தீங்கன்னா zero point zero zero one percentage வந்து பார்த்தீங்கன்னா கேன்சரை விளைவிக்கக்கூடிய சின்ன சின்ன பாக்டீரியா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பாக்டீரியா வந்து முழுமையாக அழிக்கிறதுக்கான முழு பவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோ ஃபில்டர் வந்து எக்ஸ்ட்ராடியாக கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்த்து வந்து பார்த்தீங்கன்னா டிஸ் டிஸ்ரிப்டர் ஃபில்டர் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டூல் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்க்கும்பொழுது அலுமினா ஃபைபருடைய உதவியோட வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ பாக்டீரியாவோட அழிக்கிறதோட நிற்க நிப்பாட்டாமல் அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணியை நம்ம திறக்கும் போது ஒரு த்ரீ செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோ மோஷனில் தான் வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாக்டீரியா வந்து அடிக்கிறதுக்கு தாண்டி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் தாங்க நம்மளோட ஹேண்டுக்கே வரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு அஞ்சு டூல்ஸ் முக்கியமான ஒரு விஷயமா வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் கம்பேர் டு அதர் ப்ராடக்ட்டை பார்க்கும்போது சைனீஸுக்கும் நமக்கு உள்ள டிஃப்ரென்ஸை பாருங்களேன். மேலே பார்க்கும்போது தெரியும். ஸோ டைப் ஆஃப் ஃபில்டர்ஸ் வந்து பார்க்கும்போது அங்கே வந்து நாலு ஸ்டேஜ் தான் கொடுத்துருக்காங்க. So B B plus, C B plus, R O plus, ஏஎஃப்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஸ்டேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இதோட வாட்டர் ரெக்கவரி வந்து பார்த்து பார்க்கும்பொழுது நமக்கு அவருக்கும் பார்க்கும்பொழுது அதில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலி ஒரு thirty percent thirty five percentage தான் சைனா ப்ராடக்ட்டில் இருக்குது. பட் நமக்கு வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட அதோட டிஃப்ரென்ஸ் பார்க்கும்போது ஐம்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்தோன்னா பியூர் வாட்டர் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பாருங்கள், நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்டேட்டடாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பம்ப் பண்ணுற ப்ரொடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மற்ற இதெல்லாம் நான் அப்படின்னும் ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்டர்னலாலே இருக்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டேங்கோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஸோ அதர் ப்ராடக்ட்டில் ஃபைவ் பாயிண்ட் த்ரீ லிட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து சிக்ஸ் பாயிண்ட் டூ லிட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படிப்பட்ட ஒரு அமேசிங் பிளானிங் மட்டும் பாருங்கள். ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கான சர்வீஸ் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து ப்ராடக்ட் நம்ம வாங்குறோம் அப்படின்னா டீலர்ஷிப்பில் வாங்கும்போது ஒரு வித்தின் த்ரீ டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான இன்ஸ்டாலேஷன் வந்து பண்ணிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அதே போல் அதுக்கான பிரேக் டவுனாக இருக்கட்டும், ஸோ அதே போல் மெயின்டெனன்ஸ் ஒர்க்காக இருக்கட்டும், எந்த ஒர்க்காக இருந்தாலும் நீங்கள் கஸ்டமர் கேருக்கு வந்து நம்பருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை அப்டேட் பண்ணாலே போதுங்கிறாங்க. ஸோ அதே போல் இன்னொரு முக்கியமான அப்டேட் பார்க்கும்பொழுது ப்ராடக்ட்டை வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னங்கிறதையும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. கவனித்து வாங்க வேண்டிய முக்கியமான ஒரு நிபந்தனையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம வீட்டில் தான் பயன்படுத்தணும், வடிக்கிறதுக்கு அது கம்பெனியில் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டிடிஎஸ் செயல்திறன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பிபி வரும் பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஃபில்டரை வந்து மாற்றுறதா இருந்தாலும் வாங்குறதா இருந்தாலும் சம்மந்தப்பட்ட கஸ்டமர் வந்து நீங்கள் வந்து அணுகலாம்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக பார்க்கும்பொழுது ஸோ நம்ம இந்த ப்ராடக்ட் இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணுறோன்னா அடுத்த ஒரு வருஷம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் இந்த ப்ராடக்ட் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளைக்குள்ளே இருக்கக்கூடிய குவாலிட்டி வாரண்டி வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் குவாலிட்டி, அதாவது உள்ளே இருக்கக்கூடிய குவாலிட்டியான இப்போ டூல்ஸை பொறுத்து தான் வாரண்டிங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்த காலமில் ரொம்ப ப்ரெசென்ட்டான ஒரு ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்க்கும்போது இப்போ நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, ஸ்டார்டிங் வந்து ஒரு ஃபைவ் முக்கியமான ஃபங்க்ஷன் இருக்கக்கூடிய டூல்ஸுக்கான ஒவ்வொரு ப்ரிப்பரேஷன், அதாவது இப்போ ஒரு பிபி ஃபில்டர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதோட கால அளவுக்கு ஏற்ற மாதிரி மெயின்டன் ஒர்க்கு ஏற்ற மாதிரி ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்துக்கு ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தாண்டி நம்ம சிபி ஃபில்டரை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு மெயின்டன் ஒர்க்குக்காக நம்ம சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான ஒரு கால அளவு பார்த்தீங்கன்னா த்ரீ டு எயிட்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு டூல்ஸுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கால அளவை கொடுத்து அதுக்கான ஒரு தனி மெயின்டன் ஒர்க்கை வந்து நம்ம பண்ணிக்கலாங்கிறதுக்கான ஒரு நல்ல ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா இதோட எம்ஆர்பி ரேட் நம்ம வந்துட்டோம். ஸோ இப்போ எம்ஆர்பி ரேட் அப்படிங்கும் போது நம்மளுடைய வாட்டர் பியூரிஃபையருடைய ஃபஸ்ட் அந்த பிவி பாருங்களேன், கிட்டத்தட்ட ஆயிரம் பிவி சம்திங், அதாவது ஆயிரத்தி முப்பத்தி மூணு பாயிண்ட் வந்து பார்த்தோம்னா நமக்கான பர்ச்சேஸ்க்கு வந்து ஈஸியாக வந்து பண்ணிக்கலாம். ஸோ அதை தொடர்ந்து இதோடைய எம்ஆர்பி அப்படின்னு பார்க்கும்போது முப்பத்தஞ்சாயிரத்து ஐநூறுரூபா கொடுத்துருக்காங்க. பட் நம்ம வந்து கம்பெனியில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the distributor இல்லைங்களா, ஸோ அதுக்காக நம்மளுடைய டிவி ப்ரைஸ் பார்க்கும்போது முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஸோ ஒரு வீடியோ பார்த்ததுக்கப்புறம் யூஸ்ஃபுல் அப்படின்னு மட்டும் அப்டேட் பண்ணுங்கள். So thank you and wish you well.